ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யூடியூப் சேனல் ரன் பண்ணுறீங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்ன விஷயம் அப்படிங்கிறத சொல்கிறேன். யூடியூப் செட்டிங்கில் ஒரு சின்ன சேஞ்ச் மட்டும் பண்ணுங்கள். யூடியூப்பில் அதற்கான அப்டேட்டும் அஃபிஷியலாக கொடுத்துட்டாங்க. யூடியூப்பில் சேனலுக்கு ஹேண்டில்ஸ் வரும் தெரியுங்களா? என்ன நல்லா உட்காந்துக்கிறேன், வரட்டா மாமே? யூடியூப்பில் சேனல் ஹேண்டில்ஸ் வரும் தெரியுங்களா? நம்ம சேனல் நேம்லேயே ஹேண்டில்ஸ் போடுவோம், ஓகேங்களா? அது வந்து இது வரைக்கும் இருந்தது எப்படி அப்படின்னா வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் செய்ய முடியும். இப்போ Selva Tech அப்படின்னு இருக்குது அப்படின்னா வந்து எக்ஸாம்பிளுக்கு அட்டு போட்டு Selva Tech அப்படின்னு மட்டும்தான் இங்கிலீஷில் செய்ய முடியும். ஸோ இப்போ மல்டி லாங்குவேஜில் கொடுத்துட்டாங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா தமிழ் லாங்குவேஜில் கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? இனிமே உங்கள் சேனல் நேம் தமிழில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய ஹேண்டிலை தமிழ்லேயே மாற்றிக்கலாம். எவ்வளோ குயிக்காக மாற்றுறீங்களோ அவ்வளோ குயிக்காக நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க உங்கள் சேனலில் அந்த செட்டிங்க அப்படின்னா வந்து ஹேண்டில்ஸை மாற்றிக்கிட்டீங்கன்னா உங்கள் சேனலுக்கு சேஃபு. ஏன்னா இப்போ நான் செல்வா டெக்குன்னு என் சேனலுக்கு ஹேண்டில்ஸ் மாற்றலாம் அப்படின்னு பார்த்தேன், தமிழில் மாற்றலான்னு பார்த்தேன். எனக்கு முன்னாடி யாரோ செல்வா டெக்குன்னு தமிழில் ஹேண்டில்ஸ் மாற்றிட்டாங்க. ஸோ என்னால் இப்போ மாற்ற முடியாது. உங்கள் சேனல் நேம் தமிழில் இருந்துச்சு அப்படின்னா தமிழில் டக்குன்னு உடனே போய் உங்களுடைய ஹேண்டில்ஸை மாற்றிக்கோங்க. ஓகே, வரட்டுமா? ட்ராவல் விலாக் போடலாமா? அதுக்கு செல்வா விலாக் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்கள் சேனல் நம்ம சேனலில் ப்ரமோஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலோ, இல்லை உங்கள் சேனலுக்கு குயிக்காக ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வரணுன்னாலோ பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எண்பத்தெட்டு எழுபது அறுபத்தொம்போது பதிமூணு நாற்பத்தொன்று அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணாதீங்க, வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அதற்கான டீட்டெயில்ஸ் நான் சொல்கிறேன். ஓகே, யூடியூப் பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். ஹேண்டில்ஸை போய் உடனே உங்கள் சேனலில் தமிழில் மாற்றிக்கோங்க. ஏன்னா தமிழ் அப்படிங்கிறது யூடியூப்பில் வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்க ஒரு லாங்குவேஜ் அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப குயிக்காக ரொம்ப சூப்பராக வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய சேனலுக்கு தமிழில் ஹேண்டில் இருந்துச்சுன்னா, அதாவது சேனலோட லிங்க்குங்கிற மாதிரி கூட சொல்லலாம், இருந்துச்சுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் தானே. உடனே மாற்றிக்கோங்க. நானும் செல்வா டெக்னு மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? பாய்.